உலகில் இன்று அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு மறை மதம் என்றால் இஸ்லாமிய மதம்தான். இதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள். அதனால் நீங்க நம்பலாம், கிறிஸ்தவ அறிஞர்கள் தான் அதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். அமெரிக்காவை சார்ந்த மிக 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 மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெறும் நூற்று பத்து கோடி என்று இருந்த இஸ்லாமிய சமூகம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நூற்று அறுபது கோடி என்று ஆகியிருக்கிறது. அதே அறிஞர்கள் கணிக்கிறார்கள், இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வருகின்ற பொழுது இருநூற்று பத்து கோடி இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று அவர்கள் கணிக்கிறார். காரணம் என்ன என்றால் காரணம் என்ன என்றால் அதான் அடிப்படையில் அறச்சிதைவுகளும் ஒழுக்கச் சிதைவுகளும். குடும்பம் என்பது முக்கியமில்லை, தன் விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம், ஆணும் ஆணும் திருமணமா அதில் ஒன்றும் பிழை இல்லை, பெண்ணும் பெண்ணும் திருமணமா அதில் ஒன்றும் தவறு இல்லை, அவையெல்லாம் அடிப்படை உரிமைகள் என்று உலகம் ஒரு போக்கில் செல்லுகின்ற பொழுது, இல்லை இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் நெறி, இதுதான் முறை என்கின்ற ஸ்டெபிலிட்டி, அந்த ஸ்டெபிலிட்டியை கொடுப்பதால் இந்த மதத்தின் மீது ஐரோப்பிய நிலப்பரப்பினுடைய மக்களுக்கே ஒரு கவனம் வருகிறது. Because ஏனென்றால் இவர்கள் ஸ்டெபிலிட்டி கொடுக்கிறார்கள், குடும்ப அமைப்பை பாதுகாக்கிறார்கள், முதியவர்களை இவர்கள் பராமரிப்பு இல்லங்களுக்கோ அநாதை இல்லங்களுக்கோ கொண்டு விடுவது இல்லை, ஆன மட்டும் அவர்களை பராமரிக்கிறார்கள், மூத்தோர்களை மதிக்கிறார்கள். ஆக நற்பண்புகளால் தான் அடிப்படையில் ஒரு மறை வளர்கிறது, மதிக்கப்படுகிறது. நல்லிணக்கம் தானாக வரும். அது அது இன்றைக்கும் ஏன் நான் இஸ்லாமியர்களுக்காக ஒவ்வொரு மேடையிலும் ஏறி பேச விரும்புகிறேன் என்றால், நான் மிக அணுகி வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக பார்க்கிற போது அவர்கள் தங்கள் நீங்கள் நீங்கள் உங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கிறீர்களே தவிர கூடி வருகின்ற பொழுது இன்னொரு சமூகத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நீங்கள் பேசுவதும் இல்லை, திட்டமிடுவதும் இல்லை. இதை மிக உன்னிப்பாக நான் கவனித்து உள்வாங்கி அந்த தன்மையை மிகவும் போற்றுகின்ற காரணத்தினால் தான் இந்த சமூகத்திற்காக நாம் நிற்க வேண்டும். எவ்வளவுதான் முயன்றாலும் இஸ்லாமிய மக்கள் மீது இங்கு பகை வெறுப்பினை இவர்கள் ஒரு பொத்தாம் பொதுவான பண்பாடாக கொண்டு வர முடியவில்லை. இன்றும் மகா சன்னிதானங்களையும் அல்லது மாபெரும் அறிஞர் பெருமக்களையும் இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் இங்கு கொண்டு வர முடிகிறது என்றால் உங்களினுடைய அந்த நற்பண்புகள் தான். நான் பல மேடைகளில் பதிவு செய்து விட்டேன். கடலில் அப்படி ஒன்றும் நீச்சல் அடித்து பல கிலோமீட்டர்கள் செல்லுகின்ற அளவுக்கு ஆற்றல் உடையவர்கள் அல்ல இஸ்லாமிய சகோதரர்கள். ஆயினும் சென்னையில் பெருவெள்ளம் சூழ்ந்த பொழுது அந்த பெருவெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட மக்களை மீட்பதற்கு முதலில் வந்து நின்றவர்கள் அப்படி நீச்சல் பாரம்பரியம் இல்லாத இஸ்லாமிய மக்கள் தான் வந்து நின்றார்கள்.
இதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்வதற்கு காரணம், எக்காலம் ஆனாலும் இந்த நற்பண்புகளை இழந்து விடாதீர்கள். தொழுநோயாளிகளையும் தொட்டு தூக்கிய மதம் கிறிஸ்தவம் என்று எம் ஆர் ராதா அவர்கள் திரைப்படத்தில் பேசுவார்கள். ஆனால் கொரோனா வந்த பொழுது நாங்களே பின்வாங்கினோம். ஒரு மனிதன் தன் வாழ்வில் கடைசியாக அவனுக்கு கிடைக்கிற ஒரு மரியாதை என்பது பிணமாக செல்கிற பொழுது நான்கு பேர் அதை தாங்கிக் கொண்டு கண்ணியத்தோடு வழி அனுப்பி வைப்பது. கொரோனா காலத்தில் எல்லோரும் பின்வாங்கிய பொழுது ஒரு மனிதனுக்கு, மனித உயிருக்கு அல்லது மனித அந்த பிறவிக்கு கிடைக்கிற அந்த கடைசி மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று தம் உயிரையும் கருதாது நின்ற ஒரே சமூகம் இஸ்லாமிய சமூகம். இந்த அடிப்படை பண்புகளை நீங்கள் இழக்காதிருக்கிற வரை உங்களுக்காக இந்த உலகம் நிற்கும். நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் வளர்வீர்கள். இதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இஸ்லாத்தினுடைய சமகால அதிசயம் என்ன என்று அறிவு பெருமக்கள் கூடுகிற போது ஒரு கேள்வி வரும். எக்காலத்திலும் இஸ்லாத்தினுடைய முதல் அதிசயம் என்று நான் கருதுவது, பிரபுத்துவ குடும்பத்தில் ஒன்றும் பிறந்திருக்கவில்லை. மிகவும் ஏழை எளிய ஒரு குடும்பத்தில் பிறந்து, பிறக்கிற போதே தந்தையை இழந்து, ஆறு வயதில் தாயை இழந்து, எந்த பல்கலைக்கழகங்களுக்கோ கல்லூரிகளுக்கோ செல்லாமல் வாழ்ந்து வளர்ந்த ஒரு மனிதர் இந்த உலகில் படை நடத்திய மாபெரும் மனிதர்களை விட, இந்த உலகில் அமர்ந்து விவாதித்த சட்டமன்றங்கள் பாராளுமன்றங்களை விட, அத்தனை பாராளுமன்றங்களையும் சட்டமன்றங்களையும் நடந்து முன் சென்ற படைகளையும் இணைத்து பார்க்கின்ற போது அவையெல்லாம் இணைந்து இந்த உலகத்தில் அவைகள் ஏற்படுத்திய தாக்கத்தை விட இந்த ஒற்றை இறை வாக்கினருடைய வாழ்க்கை மாபெரும் தாக்கத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தியது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பேரதிசயம். முன்னூற்றி எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக அந்த இறைவாக்கினருடைய இது இது இஸ்லாத்தினுடைய பொது அதிசயம்.